தெருநாய்களுக்கு உணவளிப்பவர்கள் சென்னை அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு உள்ளே சென்று உணவளித்த விவகாரம் பூதாகரமான நிலையில், நாய்களை தவிர்த்து காக்கை, ஈ, எறும்பு போன்றவற்றிற்கு உணவு கொடுங்கள் என காவல்துறை சார்பில் சிறந்த அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இப்போதெல்லாம் வீட்டிற்கு வெளியே சாலையில் நடப்பது என்றாலே பொதுமக்கள் அச்சத்துடனும் பதற்றத்துடனுமே நடந்து செல்ல வேண்டிய நிலைதான் உள்ளது. காரணம், அதிகரித்து கொண்டே இருக்கும் வெறிநாய் கடிதான். கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் வெறிநாய் கடிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த ஆண்டில் முதல் 7 மாதங்களிலேயே மாநிலம் முழுவதும் சுமார் 3,67,000 பேர் வெறிநாய் கடிக்கு ஆளாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மட்டும் சுமார் 1,80,000த்திற்கும் அதிகமான தெருநாய்கள் இருப்பதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் 27% நாய்களுக்கு மட்டுமே கருத்தடை செய்துள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தெருநாய்களுக்கு உணவளிப்பவர்கள் சென்னை அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் உள்ள VGN குடியிருப்புக்கு உள்ளே சென்று உணவளித்த விவகாரம் பூதாகரமானது. மேலும் சாலையில் மீதமுள்ள உணவுகளை எலிகள் சாப்பிட வருவதால் எலிகளை விழுங்க பாம்புகள் வருவதாகவும், எலி மற்றும் பாம்பு தொல்லை அதிகமாக உள்ளதால் குடியிருப்பில் வசிக்க முடியவில்லை என்றும் பகுதிவாசிகள் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனை விசாரித்த காவல்துறை அதிகாரி தெருநாய்களுக்கு உணவளிப்பவர்களை பார்த்து, மனித உயிரை விட வேறு எதுவும் முக்கியமில்லை, நாய்கள் பற்றி கவலை இருந்தால் தனியாக வேறு இடத்தில் வைத்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் எனவும், நாய்களை தவிர்த்து காக்கை, பூனை, ஈ, எறும்பு போன்ற உயிரினங்களுக்கு உணவு கொடுங்கள் என்றும் அறிவுரை வழங்கினார்.
மெயின்டைன் பண்ணி கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி ஏரியா சஜஸ்ட் பண்ணி அந்த ஏரியா சம்பந்தப்பட்ட ஆஃபீஸர் வந்து சஜஸ்ட் பண்ணி ஓகே அப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க 1000 நாள் லட்ச நாள் கூட வச்சுக்க பப்ளிக் என்ன காலி பண்ணிக்கலாம்.
அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தில் சுமார் 2 மணி நேரம் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் காவல்துறை அதிகாரியின் அறிவுரையை கேட்ட குடியிருப்பு வாசிகள் உற்சாகத்துடன் காவல் நிலையத்திலேயே கைகளை தட்டி மகிழ்ச்சியடைந்தனர். வெறிநாய்க்கடி விவகாரத்தில் பாதிப்புகளை விரிவாக எடுத்துரைத்து விலங்குகளின் உரிமைகளைப் போன்றே மனித உரிமையும் முக்கியம் என்பதை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது.